நாம் தமிழர் வேட்பாளர் மா சீதாலட்சுமி சின்னம் அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்று காலை 41 15வது வார்டுக்கு உட்பட்ட அன்னை சத்யாநகர் உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். நாம் தமிழர் சீமான் அண்ணனை மக்களுக்கு தெரியும் என்ற நிலைதான் உள்ளது. இதுவரை உங்களுக்கு வாய்ப்பு வழங்கவில்லை, இந்த முறை வாய்ப்பு வழங்கலாம் என்று கூறுகின்றனர். காளிங்கராயன் வாய்க்கால் பாசனத்தின் மூலம் முப்போகம் விளைந்தது. ஆனால் தற்போது காளிங்கராயன் வாய்க்கால் முற்றிலும் மாசுபட்டு கழிவுகள் கொட்டப்பட்டு வாய்க்கால் முற்றிலும் மாசடைந்து காணப்படுகிறது. கிழக்கு தொகுதியில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் இல்லை. பள்ளிக்கூடங்களில் கழிவறை வசதிகள், சாக்கடை வசதிகள், சாலைகள் போன்ற வசதிகள் கிடையாது. இங்கு எல்லாமே சிக்கலாக இருக்கிறது. இப்படி இருப்பது பெரும் வேதனை அளிக்கின்றது. நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வருகின்ற 23ஆம் தேதி மதியம் Erode வருகிறார். 24 ஆகிய தேதிகளில் Erode கிழக்கு தொகுதியில் பிரச்சாரத்தை மேற்கொள்ள உள்ளார் என்று பேட்டியளித்தார்.
என்னதான் ஆயிரம் இது வரைக்கும் 40-50 ஆண்டுகளா போட்டாச்சு. அவங்க செய்யாதவங்களே போய் போய் திரும்ப கேட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை. அவங்க செய்யலையே நாங்க குறை சொல்றதை விட நான் செஞ்ச நீங்க ஒரு முறை எனக்கு வாய்ப்பு கொடுங்க. நாம் தமிழர் கட்சி விட்டா வேற வழியே இல்லைங்க அண்ணா. நான் உறுதியா சொல்றேன். இதுக்கப்புறம் நான் ஏன்னா ஆசிரியரா அந்த காலத்துல வேலை பார்த்தேன், அக்குபஞ்சர் மருத்துவரா இருக்கேன், கேபிள் ஆபரேட்டரா இருக்கேன். எல்லா தளத்துல இருக்கிற சிக்கல் எனக்கு தெரியும். அடிப்படை சாலை வசதி கூட இல்லை, சாக்கடை அப்படியே ஆரோக்கியம். கண்ணு வணக்கம்டா, நல்லா இருக்கேடா.
சின்னதை பார்த்து.
அப்ப ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் அக்கா கேட்கிறேன். ஒரு மாற்றம் வேணும். உங்களுக்கான தீர்க்க முடியாத சிக்கல் ஏதாவது இருக்கா? இப்போ நெருக்கடிக்குள்ள இருக்குதுன்னு நீங்க ஏதாவது நினைக்கிறீங்களா? இது வரைக்கும் இருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இதை செய்யல அக்கா, இது கண்டிப்பா நீங்க வந்தா செய்யணும்னு ஏதாவது
இன்னும் எங்களுக்கெல்லாம் விலைவாசி தான் ஏறுது. நடுத்தர மக்கள்னால சமாளிக்க முடியறது இல்ல.
பிப்ரவரி 5 ஓட்டு போட போகணும், சரிங்களா? கண்டிப்பா போடுவீங்கல்ல? சரி. இது வரைக்கும் இருந்தவங்க சட்டமன்றம் அவங்க இது வரைக்கும் வந்தாங்களா? எதுவுமே வந்து செய்யல. ஓட்டு மட்டும் கேட்டுக்கிறாங்க, அதிகாரத்தை வாங்கிக்கிறாங்க, செய்யல. அப்ப நம்மளாம் இவ்வளவு வாழ்வாதாரமே இல்லைன்னு அந்த பொண்ணு சொல்ல
விலைவாசி ஒரு அரிசி வாங்குறதுனாலும் அது எதை வாங்குறதுனாலுமே விலைவாசி அதிகம் தான்.
ஒண்ணும் பண்ண முடியல. அப்ப இதுக்கான வேலைகளை அவங்க செய்யல, ஓட்டை மட்டும் வாங்கிட்டு போயிட்டு இருந்துட்டாங்க. சரி, நான் என்ன சொன்னேன்?
ஆமாம், அப்படிதான் இருக்குது. 25 வருஷமா இதுதான் நடக்குது.